தமிழ்நாட்டில் உள்ள மாணவ மாணவிகளின் கல்விக்கு எந்த தடையும் இல்லாமல் பார்த்துக் கொள்வது தனது பொறுப்பு என முதலமைச்சர் MK Stalin உருக்கமாக பதிவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் மாணவ மாணவிகளின் கல்விக்கு முக்கியத்துவம் அளித்து பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகையாக 1000 ரூபாய் வழங்கப்படுவதைப் போல மாணவர்களுக்கும் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை அரசு அறிவித்திருப்பது பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் முதலமைச்சர் MK Stalin தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு உருக்கமான பதிவு ஒன்றை வீடியோவுடன் வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில், மாணவ செல்வங்களே, உங்கள் கல்விக்கு எந்த தடையும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது தனது பொறுப்பு என்றும், எதிலும் கவனத்தை சிதறவிடாமல் எங்கேயும் தேங்கி நின்றுவிடாமல் தொடர்ந்து படிக்க வேண்டும் என்பதை தான் பதிலுக்கு உங்களிடம் தான் எதிர்பார்ப்பதாகவும் உருக்கமாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் நமது திராவிட மாடல் அரசில் தமிழ்நாட்டு மாணவர்கள் உயர உயர பறக்க வேண்டும் என்றும், இது தமிழ்நாட்டு பள்ளிக்கல்வித்துறையின் பொற்காலம் என வரலாறு பேச வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.